அத்தை, என்னத்த இவ்வளோ சோகமா?
ம்.
அது டிவில நல்ல காமெடி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, சிரிக்காம கூட இவ்வளோ சோகமா இருக்கீங்க.
அதை ஏன் கேக்குற பிரியா?
சரி, நான் கேட்கல விடுங்க.
ஐயோ, ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், அதுக்குன்னு கேட்கலன்னு சொல்ற.
சரி, நான் கேக்குறேன்னு சொல்லுங்க.
4 வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல திருவிழா நடந்துச்சுல.
ஆமா, நடந்துச்சு.
அப்ப ட்ரெஸ் எடுக்க திருவிழா செலவுக்கெல்லாம் காசு இல்ல.
ஆமா, நீங்க கூட திடீர்னு எடுத்து கொடுத்தீங்களே.
அப்ப ஒரு லோன்கார வந்து கூப்பிட்டேன். கூப்பிடவும் என்னங்க சார் அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
அம்மா லோன் போடுறோம் வேணுமா அப்படின்னு கேட்டேன். கேட்கவும் நான் வந்துட்டு சரி யோசனை பண்ணி பார்த்தேன். சாமி கும்பிடு செலவு வேற இருக்கு, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்ட்டு சரி சார் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னேன்.
சரி, நல்ல விஷயம்.
சரின்னு சொல்லிட்டு ஒரு 20,000 போட்டு கொடுத்துட்டாங்க.
20,000. ஆ, சரி.
ஆமா. அப்புறம் கோயில் வரி கொடுத்துட்டு கறி புளியெல்லாம் எடுத்துட்டு ட்ரெஸ் எடுத்தா எல்லாமே சரியா போயிருச்சு.
சரி, நல்ல விஷயம்.
வராது வாரம் வந்துச்சு, என்னால லோன் கட்ட காசு இல்லை என் கையில.
அச்சச்சோ.
அப்ப ஐயோ, ரொம்ப எப்படா சமாளிக்க போறோம், மாமாவுக்கு வேலை இல்லைல்ல, அதான் எப்படி சமாளிக்க போறோம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு லோன்காரர் வந்து கூப்பிட்டாங்க.
ஆமா, வீட்டுல இருக்காரு. ஆ.
அம்மா அப்படின்னு கூப்பிடுவோம். நான் யாரோ என்னமோ கூப்பிட்டாங்க, என்னங்க சார் அப்படின்னு கேட்டேன். அம்மா லோன் கொடுக்குறோம் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
அப்ப கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தேன். சரி அந்த லோன் வேற கட்டணும், இதை என்ன சமாளிக்கிறதுன்ட்டு சரிங்க சார் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். முறைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் அதை வாங்கி அந்த வாரத்துல அந்த லோனை கட்டிட்டு ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்து சரியா போச்சு அந்த காசு.
ம். சரி சரி சரி. ஆ.
அப்படியே போயிட்டே இருந்துச்சு. மூணா அடுத்த வாரம் வரும்போது எப்படா நம்ம லோன் கட்ட போறோம்னு எனக்கு அப்படியே மண்டையில ஒரே குழப்பம்.
அடுத்த வாரம் வந்திருக்குமே. ஆ.
இன்னொருத்தன் வந்து கூப்பிட்டேன், அம்மா அப்படின்னு கூப்பிட்டேன். நான் வந்துட்டு யாருப்பா அப்படின்னே. அம்மா லோன் வேணுமா அப்படின்னு கேட்கவும் ஆஹா சரி
குடுங்க குடுங்க அப்படின்னு கேட்டிருப்பீங்களே.
யோசனை பண்ணி பார்த்தேன். செய்முறை வேற வருது, இந்த 2 லோனையும் கட்டணும், வீட்டு செலவையும் பார்க்கணும், என்ன பண்றதுன்னு நினைச்சு சரிங்க சார் எவ்வளவு போடுவீங்கன்னு, ஒரு 30,000 போடுவோமா அப்படின்னாங்க.
பரவாயில்லையே.
ஆஹா பரவாயில்ல 30,000 போடுறாங்க, முதல் 2 லோன் இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி அதை கட்டிட்டு செய்முறை செஞ்சுட்டு அந்த வாரத்துல கறி புளி எடுத்து சாப்பிட்டு நிம்மதியா படுத்துட்டேன்.
அதெல்லாம் கட்டிடலாம்.
இப்ப 4வது வாரம் வந்துருச்சு. நானும் வெளியில போய் எட்டி எட்டி பாக்குறேன், எந்த லோன்காரவங்களும் வரல. நான் எப்படிதான் லோன் கட்டுறது, இந்த வாரம் எப்படி கறி எடுத்து சமைச்சு சாப்பிடுறது, வெளியில போறதுக்கு காசு செலவுக்கு இல்ல, நான் என்னம்மா பண்ணுவேன், நீயே சொல்லுமா.
மாமாவுக்கு வேலை இல்ல, சரி.
ம்.
நீங்க இந்த 4 வாரமும் வேலைக்கு போயிருந்தா காசு வந்திருக்கும்ல.
நான் எப்படிம்மா இதுவரையும் வேலைக்கே போனதில்ல, என்னை போய் வேலைக்கு போக சொல்றியே, நான் எப்படி வேலைக்கு போவேன்?
நீங்க உங்க அம்மா அப்பா வீட்டுல என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
அம்மா அப்பா வீட்டுல இருக்கும்போது எங்க அப்பா அம்மா சமைச்சு போடுவாங்க, நான் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அதே வேலையை இங்க பாத்திருந்தா இந்த வேலையெல்லாம் தேவையா? லோன் காரன் வரையான்னு பல்ல இழிச்சிட்டு போய் நல்லா காசை வாங்கிட்டு வந்துட வேண்டியது. அப்புறம் கட்டணும்னு சோகமா உட்காந்துக்க வேண்டியது. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு.